உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வீழ்த்தக்கூடிய வல்லமையை கணபதி அவர்களுக்கு வழங்குவார். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் தைரியம், வீரியம், துணிச்சல், சோதனைக்கு பிறகு சாதனை செய்கின்ற ஆற்றல், இயற்கையாகவே துணிச்சல் மிக்கவர், எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர், மக்களுக்காகவே வாழ்பவர், நாட்டு மக்களை எப்பொழுதும் வழி நடத்துகின்ற பணிகளிலே கொடி கட்டி பறப்பவர். அப்படிப்பட்ட மேஷ ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள், அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் மேஷராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே குரு பெயர்ச்சி 2 முறைகளிலே கணிக்கப்படுகிறது. வாக்கிய பஞ்சாங்கம் என்பது 11/5/2025 முதல் 25/5/2026 வரை. திருக்கணிதம் என்பது 14/5/2025 முதல் 2/6/2026. ஏறத்தாழ ஒரு வருட காலம் ஒரு ராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற குருவுடைய விசேஷ பார்வை 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9வது பார்வை. இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற இந்த குரு பெயர்ச்சியிலே சகோதர ஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக thulam ராசியை, அதாவது கலஸ்தர ஸ்தானத்தை, 7ஆம் பார்வையான dhanusu ராசி பாக்கிய ஸ்தானத்தை, 9ஆம் பார்வையாக கும்ப ராசியை லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். குருவின் பார்வை பலன்கள். குரு 5ஆம் பார்வையாக கலஸ்தர ஸ்தானத்தை பார்ப்பதால் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு புதிய தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். கலை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பூர்வீக சொத்து வழியிலே ஆதாயம் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். நேர்மையான சிந்தனைகள் நிறைவான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். குருவின் ஏழாம் பார்வையான பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதால் துணைவர் வழியிலே ஆதாயம் உண்டாகும். நண்பர்கள் வழியிலே ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் அறிமுகங்கள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குரு ஒன்பதாவது பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்து வந்த சில காரியங்கள் கைகூடி வரும். உயர் பொறுப்பிலே இருப்பவர்களுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபாடு உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மிதுன ராசியிலே இருந்து குரு பெயர்ச்சியை நடத்துவதின் மூலமாக குரு சகோதர ஸ்தானத்தில் நிற்பதால் உடன் பிறந்தவர்கள் வழியிலே அனுசரித்து செல்ல வீடு மற்றும் வாகனங்களால் சிறு சிறு விரயங்கள் உண்டாகும். பாக பிரிவினியிலே விஷயங்களிலே பொறுமை காப்பது, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது, திட்டமிட்ட சில பணிகளை கைகூடி வரும். தந்தை வழியிலே சூழ்நிலையை அறிந்து செயல்படுவது தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலாபலன்கள் பொதுவாக என்னென்ன? குறிப்பாக பெண்களுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி வரும். உத்தியோக பணிகளிலே மேன்மை உண்டாகும். செயல்பாடுகளிலே அனுபவம் வெளிப்படும். துணைவரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. இல்லறத்திலே இனிமை நிறைந்திருக்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு மற்றவர்கள் கூறும் கருத்துகளில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை புரிந்து செயல்பட வேண்டும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் உறையும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். ஆராய்ச்சி கல்வியிலே முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது தொடர்பான எண்ணங்கள் சாதகமாய் அமையும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். வருமான உயர்வுக்கான சூழல் சாதகமாகும். பேச்சுகளிலே இருந்து வந்த தடுமாற்றம் ஓரளவு. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு வியாபாரியிலே போட்டிகள் அதிகரிக்கும். புதிய பங்குதாரர்களால் அனுகூலம் ஏற்படும். வெளியூர் தொடர்புகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களின் போது உணவு விஷயங்களில் கவனம் வேண்டும். அலைச்சல்களுக்கு பின்பு கிடைக்க வேண்டிய வரவுகள் கிடைக்கும். வர்த்தக விஷயங்களிலே லாபம் அதிகரிக்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் சாதகமாய் அமையும். வரவுகளிலே இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் குறையும். கடினமான விஷயங்களில் ஈடுபடும் போது ஆலோசனை பெறுவது செயல்பாடு நன்மையை தரும். சிந்தனை போக்கிலே சில மாற்றங்கள் ஏற்படும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாய் கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த குரு பெயர்ச்சியால் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு நடக்க இருக்கின்ற நன்மைகள் என்னென்ன? மனதிலே நினைத்திருந்த ஆசைகள் நிறைவேறும். வெளி வட்டத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். சேமிப்புகளை உயர்த்துவதற்கான சூழல்கள் உருவாகும். எதில் மேஷராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியிலே கவனம் செலுத்த வேண்டும். தன் நம்பிக்கையுடன் எதிலும் ஈடுபட வேண்டும். சிறு சிறு அவமானங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். உடன் பிறந்தவர்களிடத்திலே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மேஷராசியை சார்ந்தவர்கள் கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த குரு பெயர்ச்சியிலே என்னென்ன? செவ்வாய்க்கிழமை தோறும் கால பைரவரை வழிபாடு செய்து வர சகல காரியங்களில் ஜெயம் ஏற்படும். அன்பர்கள் ஒன்றை மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுக்கு நடைபெறுகின்ற தசா புத்திக்கு ஏற்ப அதனுடைய பலாபலன்கள் மாறுபடும். ஆகையால் உங்கள் சொந்த ஜாதகத்தை விசாரித்து எந்த முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டும். இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் இதே பகுதியிலே 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அனைத்தும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.